தமிழகம் முழுவதும் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளான நகராட்சி மற்றும் பேரூராட்சிகளில் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு வரும் அடிப்படை வசதிகளை மேம்படுத்திட சிறப்பு கூட்டம் நடத்திட அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி ராமநாதபுரம் நகராட்சி உள்ள அனைத்து வார்டுகளிலும் நகர்மன்ற தலைவர் கார்மேகம், நகராட்சி ஆணையாளர் ஆகியோர் மேற்பார்வையில் சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பொதுமக்கள் சாலைகள் சீர் அமைப்பு, குடிநீர் தினசரி கிடைக்க, தெருவிளக்குள் பழுது சரி செய்ய மற்றும் நகர் முழுவதும் தெருநாய்கள் தொல்லை அதிகமாக இருப்பதால் கட்டுப்படுத்த வேண்டுமென பொதுமக்கள் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை நகர்மன்ற தலைவர் கார்மேகம் நகராட்சி ஆணையாளரிடம் அளித்தனர். கூட்டத்தில் சுகாதார ஆய்வாளர் கார்த்தி உட்பட மற்றும் நகராட்சி அலுவலர்கள் கலந்து கொண்டனர். Nam Nadu டிவி நியூஸ் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.